தேனி மாவட்டம் போடி அருகே உள்ளது பரமசிவன் மலைக்கோவில். தென் தமிழகத்தில் சிவனுக்காக அமைந்துள்ள பழமையான மலைக்கோயிலாகும். அறுநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோயில் அறநிலையத்துறை வசம் உள்ளது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கோயிலின் மகா கும்பாபிஷேகம் நடத்த திருப்பணிகள் நடந்தது. போடி பெரியாண்டவர் கோயிலில் இருந்து கும்பாபிஷேக கலசம் தீர்த்தங்கள் கொண்டு வரப்பட்டது. ஐந்து நாள் சிறப்பு வேள்வியை தொடர்ந்து அரண்மனை பாரம்பரிய முறைப்படி கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. காலை சரியாக ஒன்பது மணி அளவில் கலசங்களில் புனித தீர்த்தங்கள் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. போடி சுற்றுப்பகுதியில் உள்ள பல்லாயிரக்கணக்கான மக்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக முன்னேற்பாடுகள் முறையாக செய்யப்படவில்லை என பக்தர்கள் குற்றம் சாட்டினர். புனித தீர்த்தம் தெளிப்பதற்கு மாங்காய்களுக்கு மருந்தடிக்கும் மிஷின்களை சுத்தப்படுத்தாமல் பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் பக்தர்களுக்கு கண் எரிச்சல் ஏற்பட்டு கடும் அவதி அடைந்தனர். இதனால் தீர்த்தம் தெளிப்பதை போலீசார் தடுத்து நிறுத்தினர். கோயிலில் பக்தர்கள் சென்று வருவதற்கு ஒரே ஒரு நுழைவாயில் மட்டுமே உள்ள நிலையில் உள்ளிருந்து வெளியே செல்பவர்களும் வெளியே இருந்து உள்ளே செல்பவர்களும் முண்டியடித்துக் கொண்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் வயதானவர்கள், குழந்தைகள் சிரமப்பட்டனர். பக்தர்கள் கூட்டத்திற்கு ஏற்ப போலீஸ் எண்ணிக்கை இல்லாத காரணத்தால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. கொளுத்தும் வெயிலில் மலை படிக்கட்டுகளில் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இங்குதான் இந்த நிலை என்றால் அன்னதானம் வழங்கும் இடங்களில் நிலை இதைவிட மிக மோசமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஒழுங்குமுறைப்படுத்தப்படாமல் தன்னிச்சையாக அன்னதானம் வழங்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. பக்தர்கள் ஒருவரை ஒருவர் தள்ளிவிட்டு கொண்டு அன்னதானம் வாங்க சென்றதால் அப்பகுதி முழுவதும் கலவரமாக காட்சியளித்தது. காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தவர்களும் குறைந்த அளவே இருந்ததால் கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் திணறினர். பக்தர்கள் நன்கொடைகள் மூலமே இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டாலும் அறநிலையத்துறை செய்த குளறுபடிகள் தான் சிரமத்திற்கு காரணம் என பக்தர்கள் தெரிவித்தனர்.